மாடு கயிறு வாங்கல வல்லாளப்பட்டி. ஓகே, மாடு கயிறு வாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி மத்த மேல்நாடு வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் நயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரம் பி ராஜா பிரதர் செட்டுக்காளி சார்பாக 201, டி அய்யனார்புரம் பாண்டியராஜன் மற்றும் ராமர் சார்பாக 501 வழங்கி காத்துக் கொண்டுள்ளார்.
அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காளை ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நாடு போற்றும் நமதாட்டம், நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் சேகரம் T Kalungapatti, T Ayyanarpuram, T Ezhuvakkaraiyanpatti, T மாணிக்கம்பட்டி, திருவாதவூர் நல்லையன் வகையரா, கொட்டகுடி மத யானை வகையரா இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் அஞ்சு வீடு சரவண நினைவாக பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அழகர் காலை நினைவாக ஆபத்திரணப்பட்டி பிரசாத் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இளைஞர் பாசறை துணை செயலாளர் சார்பாக 1001.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக வருகை தந்துள்ள அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மருத்துவ குழுவில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மீனாட்சி மிஷின் அன்பு சொந்தங்களுக்கும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ஆதி போட்டோகிராபி உரிமையாளர்களுக்கும் மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோனார்பட்டி நாலு நாடு மார்நாடு பிரதர்ஸ் முருகன் சார்பாக 301. அந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை விழாக்குழு சார்பாக வழங்குகின்ற 7001. டி கலுங்கப்பட்டி ராஜனம்பலம் நினைவாக ராஜன் பிரதர் சார்பாக 101. டி கலுங்கப்பட்டி ஐயாபம்பலம் நினைவாக அஸ்வின் சார்பாக 101. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் வந்து கொண்டுள்ளன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. ஆனா இந்த மாடு கொண்டு வருவங்க கிளைம் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா மாடு கயிறு வாங்குறதுக்கு முன்னாடி சொல்லிருங்க. தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த வடம் நடந்துகிட்டு இருக்கு. வீரர்களை கிளைம் பண்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா மாடு கயிறு வாங்குறதுக்கு முன்னாடி சொல்லிருங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு தோரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் தெய்வ திரு பெரியண்ணகுனார் சார்பாக 101.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அஞ்சு வீடு சரவண நினைவாக பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காளையா, மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு வல்லாளபட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இங்க இங்க வாப்பா, இங்க வாங்க, இங்க வாங்க. எந்த நம்பர்னு சொல்லுங்க
தற்சமயம் ஆடுகளத்திலே சிங்கார தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அஞ்சு வீடு சரவண நினைவாக 18ஆம் குடியை சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை. அந்த காளையினை எப்படியும் பிடித்த பரிசு தொகையினை பெற்றுச் செல்வோம்.
தம்பி. இடுப்புல துண்டு கட்டிக்க 4ஆம் நம்பருங்க வாங்க. இப்ப 04. இங்க வாங்க, வாங்க, இங்க வாங்க.
தற்சமயம் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001. மேலும் சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமான பரிசு தொகை குவிந்த வண்ணம் உள்ளன. அந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா?
ஹலோ ஹலோ, இங்கே இருங்க மாட்டுக்காரங்க பிடியார ரெண்டு பேரும் அவுக்கம் பண்ணிருக்காங்க. சும்மா இருங்க தம்பி தம்பி தம்பி, இங்கே யாரியா? ஏய் தம்பி, மாட்டுக்காரர் பேசக்கூடாது. மாடு அவுக்கம் ஏற்றுக்கணும். சும்மா அங்கே வந்து கத்தக்கூடாது. மாடு விளையாட்டு பண்ணியாட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத ஏழுகரையான்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்திலே துணைத் தலைவர் சின்னப்பாண்டி சார்பாக 201. மேலும் எக்கச்சக்கமான பரிசு தொகை குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் 18ஆம் குடியைச் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர் சார்பாக 501, விழாக்குழு சார்பாக 7001. இந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு 18ஆம் குடியை சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காளையா மத்தம் மேல்நாடு வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்களா? பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாடு கயிறு வாங்குறதுக்கு முன்னாடி கிளைம் பண்ணிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்காது. விளையாண்டதுக்கு அப்புறம் சொன்னீங்கன்னா நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல. உட்காந்துருங்க, மாட்டோட வந்தவங்க டீமோட வந்தவங்க உட்காந்துக்கிடுங்க. இப்ப இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அஞ்சு வீடு சரவண நினைவாக பதினெட்டாங்குடி ரிஷ்வந்த் ரித்திக் அவரது காளையா, வல்லாளப்பட்டி மத்த மேல்நாடு நொண்டிச்சாமி குழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி சில்வர் மவுண்டன் சார்பாக 101 எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அந்த பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அஞ்சு வீடு சரவண நினைவாக 18ஆம் குடியைச் சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காளையா, இல்லை வல்லாளப்பட்டியைச் சேர்ந்த நொண்டி சாமி குழு வீரர்களா? நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001. இப்ப விழாக்குழு காப்பு கட்டின ஒருத்தர், இப்ப விழா கமிட்டியை தவிர பாக்கி எல்லாம் கொஞ்சம் வெளில போயிருங்க. விழா கமிட்டியை தவிர பாக்கி எல்லாரும் வெளியே போயிருங்க. இந்த உள்ள கிரவுண்ட்ல இருக்க எல்லாருமே தயவு செய்து வெளியில வாங்க. இப்ப காவல்துறை சார், இந்த உள்ள இருக்க எல்லாருமே அப்படியே வெளியில வரட்டி விடுங்க. எந்த கடுமையான போட்டியிலே, எந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா,
9 வீரர்களா?
சிங்கத்தின் ஆட்டமா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு ஆட்டை நாயகன் அழகர் காலை நினைவாக கலுங்கப்பட்டி முத்ரா முத்துக்குமார் சார்பாக
வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பு செய்து கொண்டுள்ளார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அஞ்சு வீடு சரவணன் நினைவாக 18ஆம் குடி.
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை பெற்றுச் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வல்லாளபட்டி மத்த மேல்நாடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயா வளர்த்த காளையா
ஐயாதந்த வீரமா,
என பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப கொஞ்சம் ஓரமா இருக்கட்டும்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை சில சிலுக்குகின்ற வீரர்கள் வேட்டையா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலுங்கப்பட்டி சவுந்தரபாண்டி நினைவாக மதன்
மேலும் இந்த மாட்டிற்கு
கிரீசாந்த் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எழுவக்கரையான்பட்டி டி முத்துக்குமார் கலுங்கப்பட்டி ராம அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் அய்யனார்புரம் பாண்டியராஜன் ராமன் சார்பாக 501.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அஞ்சு வீடு சரவணன் நினைவாக பதினெட்டாங்குடி ரிசன் ரித்திக் அவரது காலை தற்சமயம் விளையாடி கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மத்த மேல்நாடு வல்லாளபட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எந்த கடுமையான போட்டியிலே, எந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு பதினெட்டாங்குடியைச் சேர்ந்த ரித்திக் ரிசந்த் அவரது காளையா, இல்லை மாட்டை பிடிப்பதற்கு வல்லாளப்பட்டி நொண்டி சாமி குழு வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு ஆட்டை நாயகன் அழகர் காலை நினைவாக கலுங்கப்பட்டி முத்துரா முத்துக்குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் 501 வழங்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்வரண்டா வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் ரிங் ரோட்டை அருகாமையில் உள்ள பிரித்தா கண் மருத்துவமனை சார்பாக செல்வரண்டா வழங்கி காத்துக் கொண்டுள்ளார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 7001 பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
மேலும் மாட்டினுடைய உரிமையாளருக்கும் மாடுபிடி வீரருக்கும் தென்னங்கன்று வழங்கி சிறப்பு செய்த கலுங்குப்பட்டி வில்லங்கம் பயலுக ஜீவா சார்பாக வழங்கி சிறப்பு செய்துள்ளார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்கின்ற வீரர்களா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டி மாணிக்கம்பட்டி தென்னிந்திய ரயில்வே துறை கே மதன்குமார் அவருடைய தவ புதல்வி MD Ananya சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி இங்கிட்ட இருந்தா குதிக்க கூடாது. நம்பர் 4 இங்கிட்ட இருந்தா குதிக்க கூடாது. வடமாடு நலச்சங்கத்துக்கு உட்பட்டு விளையாடலாம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் நாயத்தம்பட்டி கிருஷ்ணன் பகவான் கோயில் காளை. அந்த காளையை எதிர்த்து களமாடுவதற்கு அரசனூரை சேர்ந்த நொண்டிச்சாமி குழு வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எழுவக்கரையான்பட்டி டி முத்துக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அந்த சிறப்பு பரிசினையை விழாக்குழு வழங்குகின்ற 7001 பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் குழு வீரர்களை விழா குழு சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் பாசறை துணை செயலாளர் அழகர் காலை நினைவாக ஆபத்திரம்பட்டி பிரசாந்தன் சார்பாக 1001.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அப்ப சிறப்பரிசு நீ கொடுக்காதீங்க, கடைசி 3 அடுத்த மாட்டு கூட கொடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க வீரர்களா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அஞ்சு வீடு சரவணன் நினைவாக
மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற 18ஆங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை பெறுவதற்கு
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு தம்பி 4ஆம் நம்பர் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை. காயம்பட்டா சப்ஸ்டியூட் இறங்கிக்கிடுங்க, அங்கிட்டு ஓடக்கூடாது. ஓகே, இறங்கிக்கங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா. லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வீரத்தை நிலைநாட்ட போவது காலையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட. மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. வல்லாளப்பட்டி மத்த மேல்நாடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. 19.34 வினாடிகள். உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. இப்ப வாங்க, போய் வலசைக்காடு பழனி தினேஷ் அவரதுக்காக இருந்து கொண்டு வாங்க.
இதற்கு அடுத்த சுற்றாக மதுரை மாவட்டம் யாத்தன்பட்டி கிருஷ்ணன் பகவான் கோயில் காளை.
அப்ப மன்னிச்சுக்கிடுங்க, மன்னிச்சுக்கிடுங்க. இதற்கு அடுத்தபடியா உள்ள கொண்டு வாங்க.